யாக்கோபு 4வது அதிகாரம் கடைசி வசனத்தை. ஆதலால்
செய்ய அறிந்தவனாயிருந்தும்
ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாய் இருந்தும்,
அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும்.
பக்கத்துல உங்க கையை பிடிச்சிங்க பிரதர் வெஸ்லி பின்னால் அந்த வசனத்தை வாசிங்க. அவர் சொல்ல சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும்.
நம்புறவங்க மட்டும் உயரமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆசீர்வாதத்துக்கு சொல்லல. மறுபடியும் அந்த வசனத்தை நல்லா வாசிங்க பார்க்கலாம். பின்னால பின்னால வாசிங்க பார்க்கலாம்.
ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும்.
இது நியூ டெஸ்டமென்ட் ஸ்டாண்டர்ட். ஆண்டவராகிய இயேசு கொடுத்த கட்டளையை வேறு வார்த்தையிலே சொல்லி இருக்கிறார். உன் அயலானுடைய ஆட்டோ ஆடோ மாட்டோ கிணத்துல விழுந்துட்டான், நீ கண்டுக்காம போகாதன்னு சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. அவன் எதிரியா இருந்தா கூட செய்ப்பா அப்படின்னு சொல்லு. உங்களோட சண்டை போடுவான், உங்களுக்கு பகைஞன், உங்களை கோர்ட்லையும் போலீஸ் கச்சேரிக்கு கொண்டு போவான். அவன் பிள்ளைய ஒருத்தர் கடத்திட்டு போறானா நம்ம என்ன சொல்லுவோம்? ஹலோ. ஒரு பெரிய ஆவிக்குரிய சபைக்கு சென்னையில போயிருந்தேன். நான் தான் பிரசங்கம் பண்ணணும். அங்க பாஸ்டர் சொல்லியிருந்தார், இன்னைக்கு நிறைய பேர் சாட்சிலாம் சொல்லக்கூடாது, நம்முடைய வழக்கம் 5 பேராவது சாட்சி சொல்றது, சாட்சி சொல்லக்கூடாது. அகஸ்டின் ஜெபக்குமார் வந்திருக்கோம், அவருக்கு நிறைய வேணும்னு சொல்லிட்டாரு. உடனே அதனால ஒரு அம்மா வந்து கெஞ்சுது பாஸ்டர்கிட்ட, பாஸ்டர் நான் பொருத்தனை பண்ணிட்டு வந்துட்டேன், நான் சாட்சி சொல்லிதான் ஆவேன், நீங்க இடம் கொடுக்காம போனீங்க நான் செத்து போயிடுவேன் பாஸ்டர். பெரிய பாஸ்டர், பேரெல்லாம் கேட்காதீங்க, பெரிய பாஸ்டர். அந்த பாவம் பார்த்தேன், சரி 5 பேருக்கு பதிலாக ஒரு ஆள் அல்லது 2 ஆள் சொல்றேன், ஒரு ஆள் நான் உட்கார்ந்துருக்கேன். அந்த அம்மா சொல்லுது, நான் கர்த்தரிடத்துல கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணினேன். என்ன விண்ணப்பம் பண்ணினேன்? என்ன பண்ண பண்ண? என் பக்கத்து வீட்டுல ஒருத்தன் கோழி வளர்த்தான், நான் காய்கறி போடுவேன், அது வந்து கிண்டி கிண்டி எல்லாத்தையும் கெடுத்து போட்டுரும், நான் ரொம்ப ஆண்டுட்டு அழுவேன். ஆமா நல்லது. ஆண்டவர் என்ன செஞ்சுட்டாரு? என் நாயை கொண்டு போய் 4 கோழியும் தீ தடிச்சிச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், என் ஜெபத்தை கேட்டுருக்காங்க. அடப்பாவிகளா, பாஸ்டருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த அம்மா மைக்கில் வேற அங்க இருந்தது 2500 பேர். அந்த 2500 பேர் சபையில இது இந்த மாதிரி சாட்சி சொல்லிட்ட, அதுவும் அகஸ்டின் ஜெபக்குமார் சொல்லிட்டு, அது அவருக்கு அதுக்கு இவர் எங்கேயாவது மேடையில் போடுவார், ஏன்னா திருமங்கலத்திலேயாவது போட்டுருவார்.
இந்த அம்மாவுடைய வயல்ல வந்து கிண்டி 2 வெண்டைக்காய் முளைச்சிருந்ததை கொத்திட்டு போயிட்டான். அதனால விசுவாசத்துல தேறின அந்த தாய் கண்ணீரோடு ஜெபம் பண்ணும்போது நாய்க்குள்ள ஆண்டவர் வெறிய அனுப்பி, நமக்குள்ள ஆவி அனுப்புவாரு. ஆனா அதே கர்த்தர் இவங்க ஜெபத்தை கேட்டு நாய்க்குள்ள வெறிய அனுப்பி 4 கோழியை அடிச்சு தின்னுட்டு. இதுதான் நம்முடைய சபையுடைய ஸ்டாண்டர்ட். ஆனால் வேதம் சொல்லுகிற ஸ்டாண்டர்ட் என்ன? மறுபடியும் இந்த வசனத்தை வாசிக்கலாம். ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாய் இருந்தும் அதை செய்யாமல் போனால்,
அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும்.
இப்போ பக்கத்துல உங்களை திரும்பி கையை கையை பிடிச்சிடாதீங்க, திரும்பி பார்த்து இப்படி எத்தனை பாவத்தை மூட கட்டி வச்சிருக்கீங்க சொல்லுங்க. இப்படிப்பட்ட பாவங்கள் எத்தனை மூட்டை கட்டி ரெடியா வச்சிருக்கீங்க? உங்ககிட்ட பணம் இருக்குதான்னு கேட்டேன். எத்தனை மூட்டை பணம் இருக்குன்னு. நான் என்ன இடி டிபார்ட்மெண்ட்ல தான் வந்திருக்கேன் இல்லையே. உங்ககிட்ட கேட்டது என்னையா, நீ இந்த மாதிரி நன்மை செய்ய அறிந்தும் அறியாமல் போன பாவம் எவ்வளவு சேர்ந்திருக்க. இது ஆண்டவர் பவுல் மூலம் எழுதிவிட்டார். சிலருடைய பாவங்கள் தொடரும். எங்க வரைக்கும்? நியாய தீர்ப்பு வரைக்கும்.